Kannadi Parunga channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாங்க, இங்கே பெரியமேட்ல வந்து அப்படியே ஒரு வாக் வந்தேன். ஸோ வாக் வரும்போது இங்கே ஒரு ஷூ கடை பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஷூ கடை பேர் என்னன்னா வந்து வாக்ஸ் ஷூ கடை. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Veperi ஹை ரோட்ல இருக்கு. ஸோ வெளியே இருந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ உள்ள போய் என்ன இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சேன். ஸோ வாங்க நம்ம அதை நம்மள சேனல்ல இருக்கிறவங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ வாங்க உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ எஸ், இப்போ நான் கடைக்குள்ளே வந்துட்டேங்க. கடைக்குள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ அழகான ஷூஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக பிராண்ட் நியூ ஷூஸாக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஷூஸ் மட்டும் இல்லைங்க, பாய்ஸ்க்கு தேவையான அத்தனை அக்சசரிஸுமே இருக்குது. இப்போது பெல்ட்லேருந்து வாலெட்லேருந்து எல்லாமே இருக்குது. அண்ட் அதே மாதிரி கேர்ள்ஸ்க்குமே வந்து இங்கே ஸ்லிம் பேக்லேருந்து ஹேண்ட் பேக்லேருந்து லேப்டாப் பேக்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இதை பற்றி எல்லாமே இன் டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ எஸ், இப்போ வந்து நம்ம இந்த கடையோட ஓனர் முகமது சார்கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். எஸ், வணக்கம் சார்.
Thank you.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஸோ நம்ம மக்களுக்கு நீங்கள் உங்களை பற்றின ஒரு சின்ன intro sir.
Hi viewers, இது வந்து வாக் ஷூஸ் பெரியமேட்டு. எங்க இருக்குன்னா எக்ஸாக்ட் லொகேஷனு பெரியமேட்ல ஸ்டேட் பேங்க் சென்ட்ரல் பேங்க் நடுவில் இருக்கு. VOX Shoes has vast experience in footwear. More than 20 இயர்ஸாக நம்ம இந்த பிஸ்னஸ் டீல் பண்ணிட்டு இருக்கோம். We have thousands of thousands of customers. Mainly ஃபுட்வேர்ஸ்ல leather shoes, leather bags, party wear shoes, எல்லா வெரைட்டி ஆஃப் ஷூஸ் நம்ம டீல் பண்றோம். Sizes no worry, we deal with 6 to 16 sizes shoe இருக்கு நம்ம கிட்ட இருக்கு.
Okay, super sir, super. So என்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது சார்? இப்போ லெதரில் வந்து என்ன மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ஷூஸ் இருக்கு?
லெதர்ல வந்து எல்லாமே இருக்கு ma'am. Formals, casuals, semi formals, penny loafers, பார்ட்டிக்கு போறாங்க ஷைனிங் ஷூஸ், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் நம்ம டீல் பண்றோம்.
ம்
கஸ்டமருக்கு ஃபுட்வேர்ல என்ன அவங்களுக்கு டிமாண்ட் இருக்கோ அது நம்ம ஃபுல்ஃபில் பண்ணி தந்துட்டு இருக்கோம். Very vast experience in footwears.
Okay, நீங்கள் வந்து எப்படி சார் இது ஹோல்சேலாவா இல்லை ரீட்டைலாவா பண்ணுறீங்க?
அதான் because we deal with all direct மேனுஃபேக்சர்ஸ்க்காக we have a very good pricing discount for customers. Because main என்னன்னா நம்ம எல்லாமே டைரக்டா ஃபேக்டரியில டீல் பண்றோம். ஸோ அந்த பெனிஃபிட்டை வந்து கஸ்டமர்ஸ் கொடுத்துறோம். So we don't with middle man traders கிட்ட யூஸ் பண்றதில்ல. டைரக்ட் ஃபேக்டரிக்காக you get a very best price in VOX Shoes only Periamet.
Super sir, super. So நீங்கள் ஓனாக ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்களா இல்லை?
ஓன் இல்லை மேம், பட் டைரக்டா ஃபேக்டரியோட டீல் பண்றோம். We don't have own factories, to be frank, but we procure directly from the factories.
ம்
அதுக்காக உங்களுக்கு வந்து மிடில் மேன் இருக்காங்களா, அதெல்லாம் இல்லாம டைரக்ட் வந்து காஸ்டிங் ரொம்ப கம்மியாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
லெதர் பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் சரி, பார்ட்டி வேர் இருந்தாலும் சரி, எல்லா ப்ராடக்ட்லையும் we have very best discounts for customers.
Okay sir, இனிஷியலாக இப்போ ஒரு ஷூ வாங்கினா இனிஷியல் ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஸ்டார்ட்?
இனிஷியலா லெதர் ப்ராடக்ட்ல ஜென்யூனா இனிஷியலாக லெதர் ப்ராடக்ட் ஜென்யூனா we start with 600 rupees pure leather. So நிறைய பேர் வந்து லெதர்னு சொல்லிட்டு they have இப்போ வந்து நியூ ட்ரெண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா லெதர்னு சொல்லிட்டு micro leather, synthetic leather,
ம்
neon லெதர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேரை புதுசாக ஒரு ஃபேன்சியாக கட் பண்ணிட்டு it is all ஏமாத்துற வேலை தான், டு பி ஃப்ராங்க்.
ஆ
இது மாதிரி நம்ம அது இல்லை, நம்ம ஜென்யூன் 100% லெதர் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
ஏமாறாதீங்க. லெதர் முன்னாடி ஏதாவது வேர்டு வந்ததுனாலே அது வச்சுக்கோங்க, it's synthetic ஒன்லின்னு சொல்லிட்டு நம்ம அது சொல்றது இல்ல. We do have some synthetic products for party wears. அது நான் டீட்டெயிலாக ப்ராடக்ட் போகும்போது சொல்றேன் உங்களுக்கு.
okay
but 90% of shoes நீங்க வாக்ஸ் வாங்குவது இல்லை லெதர் தான் இருக்கும். So only we have a huge customer base because we give genuine leather products with reasonable rate to the customers.
okay sir. So இப்போ இது வந்து ஆன்லைனில், I mean like Instagram pages அந்த மாதிரி ஏதாவது?
எல்லாமே இருக்கும் ஆன்லைன்ல, Instagram, WhatsApp. We have free delivery also from கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீருக்கும் நீங்க டெலிவரி பண்ண டெலிவரி பண்ணுவோம்.
okay. ஓ,
அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவுட் ஸ்டேஷனுக்கும் போகுது, லைக் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸாகவும் போயிருக்கு. So we have that service also.
மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்க்கு help?
Very God grace சொல்றேன், because of our genuine 18 product we have lots of customers, satisfied customers சொல்றேன். சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர் இருக்காங்க. அதுதான் வந்து நாங்க mantra of Vox Shoes. So we are successful because of customers only. நம்ம தேடி தேடி நல்ல ப்ராடக்ட் கஸ்டமர் கொடுக்கறதால ரிப்பீட் கஸ்டமர் ஆறாங்க and we have a good base of customers. That is of mantra.
Okay. So இது வந்து இங்கே ஜென்ஸ்க்கு மட்டும் இருக்குங்களா இல்லை லேடிஸ்க்கும் இருக்குங்களா?
லேடிஸ் வந்து லிமிட்டட் தான் இருக்கு, டு பி ஃப்ராங்க்.
ம் ம்
ஜென்ஸுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்கு.
Okay
Ladies selective chappals maybe available இருக்கு, லெதர்ல தான் இருக்கு.
ஓகே ஓகே.
நான் லெதர்ஸ் நம்ம டீல் பண்றது இல்ல.
கிட்ஸ்க்கு கிடையாது இல்லைங்களா?
No kids, only for adults வந்து, நோ பாய்ஸ் இல்ல.
Okay, super. இப்போ நம்ம ப்ராடக்ட் வைஸ் போயிடலாம்.
வாங்க, டீட்டெயிலாக ப்ராடக்ட் பார்க்கலாம்.
ம் ஓகே. ஸோ இங்கே நிறைய இருக்குது சார். இதில் எது எதுன்னு எனக்கு தெரியாது.
ஓகே,
ஸோ மிடில் கிளாஸ்லேருந்து போகலாம். இது வந்து எது சார் இருக்கிறதுல இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்கிற ஒரு ஷூ எடுங்க.
நீங்க என்ன கேக்குறீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கேக்குறீங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம லெதர் ப்ராடக்ட் தான் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இது ப்ராடக்ட் பாருங்க. It is genuine leather. பாருங்க product, it is pointed. Starting 600 சொன்னேன் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்.
இதுதான் வந்து ஸ்டார்டிங் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதுவும் பியூர் லெதர் தான் with rubber sole. So anti skid, ஸ்கிட்லாம் ஆகாது. லைஃப் அண்ட் டியூரபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் ஒன் இயர் லைஃப் வரும். இப்போ 100% லெதர். ஸோ 600க்கு லெதர் தராங்கன்னா நீங்க வந்து ஏமாறாதீங்க. 100% இது 100% லெதர் தான்.
ஓ, இது வந்து ஆஃபீஸ்க்கு போட்டு போகலாம்.
இது வந்து yes, pure formal shoes. So ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் தான், மோஸ்ட்லி ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, super. இது வந்து 600 சொன்னீங்க.
ஸ்டார்டிங் 600லேருந்து லெதர் ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர். இது நல்லா இருக்கு, பார்க்கும்போதே தெரியுது நல்ல ஒரு திக்காக இருக்கு. அண்ட் அதே மாதிரி இது லைஃபும் வரும்னு நினைக்கிறேன்.
மெயினாக ஷூஸ் வந்து கம்ஃபர்ட் இருக்கணும் மேம். போட்ட உடனே கஸ்டமர்ஸ் வந்து கம்ஃபர்ட் பார்க்குறாங்க. கம்ஃபர்ட் பார்த்தாலே your 50% of sales is done. அதை நான் சேல்ஸ் பண்ணுங்க சொல்லுவேன்.
ம் ம்
முதல்ல comfort is very important. So இந்த ஷூஸ் எங்கள் ஷூஸ் வாக்ஸ் நீங்கள் போட்ட உடனே அந்த கம்ஃபர்ட் வந்துடும். ஸோ நீங்கள் more or less 11 hours, 8 hours, 10 hours போட்டுட்டு இருக்கணும்.
ம்
So if you feel something cringy in ஃபுட்வேர்னா நீங்கள் போக மாட்டீங்க.
okay
அதை வந்து நம்ம வெரி பர்டிகுலராக பார்த்துட்டு செலக்ட் பண்ணி கொண்டு வருவோம். ஸோ கம்ஃபர்ட்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும் நம்ம ஷூஸ் எல்லாம்.
ஓகே.
Not even 600, even நீங்கள் மோர் மோர் போட்டாலும் அதே கம்ஃபர்ட் தான் வரும் உங்களுக்கு.
ஸோ எங்க இருக்கிறவங்கலாம் நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம், தேடவே வேண்டாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Super sir, super. இதெல்லாம் என்ன மாதிரி சார் இது?
நீங்க இது வந்து உங்களுக்கு 2000 வரும்.
ஓகே.
இது வந்து பென்னி லோஃபர்ஸ்னு சொல்லுவாங்க. இது போத் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து கட் ஷூ, ரப்பர் சோல் தான். இங்க பாருங்க, டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்க, ரொம்ப கேட்சியா இருக்கும் நல்லா.
ம்
Because நீங்க பிளேசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா இது வந்து ரொம்ப கிளாஸா இருக்கும். பியூர் ஜென்யூன் லெதர். இது ஸ்டார்டிங் 2000 ருபீஸ்.
எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே இதான் பெரிய சைஸா சார்?
பெரிய சைஸ் ஒண்ணுமே இல்லை மேம், ஜஸ்ட் சைஸ் இது பார்த்தீங்கன்னா 10 தான். நம்மகிட்ட 16 வரைக்கும் இருக்கு.
ஓகே. ஓ,
All jumbo size Vox available இருக்கு.
ஜம்போ சைஸ் கூட இங்க இருக்குங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க.
11, 12, 13, 14, 15, your ஃபுட்ல என்ன சைஸ் இருந்தாலும் don't worry, Vox has the solution for all the footwears.
Super sir, super sir. அப்போ எங்கேயுமே நம்ம இந்த வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு இங்க வாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் என்ன வெரைட்டி சார் இது?
இது வந்து derby model lace. This is made up of goat leather சொல்லுவாங்க, ஆட்டுத்தோல் இல்லையா, அதுல பண்ணது.
ஓகே. ம்
இது வந்து 2000 ரேட்டு. இது வந்து லைட் வெயிட் கேட்பாங்க சில பேர். ஷூஸ் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு சார் சொல்லுவாங்க.
ம்
லைட் வெயிட்காக நாங்கள் பியூ போட்டிருக்கோம். பியூ சோல் சொல்லுவாங்க. பியூ சொல்றது இந்த மெட்டீரியல் ஆஃப் சோலு.
பியூ ஓகே. ம் ம்
இது வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஆகாது. இது நல்ல டியூரபிள், 2 இயர்ஸ் லைஃப் வரும். இது வந்து 2599 MRP, discount by 2000 வரும். சீ ஷேப் டிசைன்லாம் பாருங்க. அதான் நம்ம செட் பண்ணி செட் பண்ணி கொண்டு வருவோம். அப்படி நானும் காட்டுறேன் பாருங்க.
ஆ
சில பேர் வந்து ஹை ஹீல்ல கேட்பாங்க.
ம் ம்
இது வந்து கியூபன் ஹீல்னு சொல்லுவாங்க. கியூபன் ஹீல் சொல்றது ஹை ஹீல்ஸ் சில பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அதுக்காக இதுவும் சேம் கோட் லெதர் தான். இதுவும் 2 இயர்ஸ் 2000 ஆகும்.
ஓகே.
இதுவும் டர்பி மாடல் தான்.
இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் பிரைஸ் இப்போ மிடில் கிளாஸ் வந்து பார்த்தாச்சு. இருக்கிறதுலே இப்போ ஹையஸ்ட் பிரைஸ்னா அது எது?
ஹையஸ்ட் பிரைஸ் நீங்க பாத்தீங்கன்னாமே நம்ம கிட்ட இருக்கு மேம். 2500ல இருக்கு.
ஓகே.
அந்த ப்ராடக்ட் எடுத்து காட்டுற பாருங்க.
ம்
இந்த சொன்னேன் இல்லையா, நான் ஏர்லியர் சொன்ன கோட் லெதர், கோட் லெதர்லாம் ஹையஸ்ட் பிரைஸ் தான்.
ஆமா.
இதெல்லாம் வந்து 2500 because of designs and leather plus sole.
ஓகே. ம்
நீங்க எவ்வளோ காஸ்டிங் நீங்க வந்து மெட்டீரியல் போறீங்களோ அவ்வளோ காஸ்ட்டும் ஷூ ஏறும் இல்லையா?
ம் ஆமா.
நேச்சுரல். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
மெயின் கம்ஃபர்ட் இருக்கும், டியூரபிலிட்டி இருக்கும்.
ஓகே
பியூரா வந்து கோட் லெதர்ல பண்ணது. இந்த பிராண்ட் வந்து பாரிவேர் சொல்லிட்டு இது வந்து நீங்க சொல்ற மாதிரி both formal and casual use பண்ணிக்கலாம்.
okay
ஆஃபீஸ்க்கு போன மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஜீன் போட்டாலும் நீங்க யூஸ் பண்ணி, because of colour, tan colour சொல்லுவாங்க.
okay okay
நம்ம வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு மேம். இன்னைக்கு காட்டணும்னா இன்னும் 2-3 டேஸ் பத்தாது. அந்த மாதிரி தௌசண்ட்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
okay
just tip of iceberg மாதிரி நான் சர்டன் ஷூஸ் காட்டுறேன், நீங்க பாத்துக்கலாம்.
okay okay. கண்டிப்பா. இது வாட்டர் ப்ரூஃபா சார் இதெல்லாம்?
Water proof ma'am. Mostly leathers பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க இது இருக்கிறது வாட்டர் ப்ரூஃப் வந்துருச்சு.
ம் ம்
ஆனா வந்து ஃபுல்லா டிப் ஆயிடுச்சு ஷூ சொல்லிட்டா one day don't use it. என்னோட ரெக்கமெண்டேஷன், நல்லா ட்ரை பண்ணுங்க, அடுத்த நாள் யூஸ் பண்ணாதீங்க.
ம் ம்.
Because வாட்டர்ல நீங்க இப்போ லெதர் யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப் கம்மியாயிடும்.
ஆமா
ஸோ மழை நேச்சுரலாக வரும் தான், நினையும் தான் கண்டிப்பா, அதுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஆமா, ஏன்னா இப்போ மழை தான் போயிட்டு இருக்கு. ஓகே.
என்னன்னா ப்ரொவைடட் that next day நீங்க யூஸ் பண்ணலனா, நெக்ஸ்ட் டே ஃபேன் காத்துல அப்படி வச்சிட்டீங்கன்னா அது ஃபுல் ட்ரை ஆயிடுச்சுன்னா you have a long durability.
ம்.
அதான் சொல்வேன்.
ஓகே.
லெதர் பொறுத்த வரைக்கும் you should not use with wet condition use பண்ணா லைஃப் கம்மியாயிடும்.
okay. ம் ம்
பட் இப்போ இருக்க இது வந்து all shoes are coming with water proof only.
ம் ம் ம்.
அதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு, கம்ப்ளீட்டா வாட்டர் ப்ரூஃபும் இருக்கு, பாத்துக்கோங்க சார்.
கண்டிப்பா.
இது பாருங்க, இது வந்து ப்ராட் டைப். சில பேருக்கு வந்து ஃப்ரண்ட்ல ப்ராடா இருக்கும் ஃபுட்வேர், அது இது போட்டீங்கன்னா சாம கம்ஃபர்ட் இருக்கும்.
ம் ம் ம்.
Because ஃப்ரண்ட்ல ப்ராட் டைப் இருக்கு இல்லையா?
ஓகே, ஆமா
சில பேருக்கு வந்து நேச்சுரலாகவே இது ப்ராட் டைப்ல வந்து பாயிண்டா போட்டா அவங்களுக்கு வந்து ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது.
ஆமா ஆமா. ஆ. ம் ம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராட் டைப்பை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது அப்படியே நீங்க கேமரா பார்க்கலாம், என்னென்ன ஷூஸ் பாருங்க, ப்ராட் டைப்லேயே பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே. இந்த ஷைனி மாடல் ஏதோ ஒன்று சொன்னீங்க சார், நல்ல
Shiny is use for mostly party wears ma'am.
Okay.
ஃபங்க்ஷனுக்கு இல்லை வந்து பார்ட்டிஸ் போறீங்க, ஷைனிங்ல நம்ம லெதரையும் வச்சிருக்கோம், சிந்தட்டிக்கும் வச்சிருக்கோம், நான் லெதர் வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அதை ஃபர்தர் நம்ம பார்க்கலாம்.
ஓ
இதெல்லாம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் தான் எல்லாமே.
ஓகே.
வந்து டர்பி மாடல் இருக்கு பாருங்க, இந்த டர்பி மாடலு இது சேம் கோட் அதில் பண்ணது, Same pure soul.
ம் ம். ஓகே. Okay.
இப்போ பிளாக் கலர்ஸ்ல வந்து பேசிக்கலி உங்களுக்கு 4 to 5 colours வந்துடும் லெதர்ல. Like black, tan, brown, maroon, அந்த மாதிரி கலர்ஸ் லெதர்லேயே வரும்.
okay. ம் ம்.
நாங்கள் லெதர்லேயே கடை தரோம்.
ஓகே. ஓகே.
அது இல்லாம சர்டன் இது வந்து நாங்கள் சர்வீஸ் கூட பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஷூ ஃபேட் ஆயிடுச்சு, 2 இயர்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க, you want to bring that shoe into new கண்டிஷன்னா நீங்க கொண்டு வாங்க, நாங்கள் வந்து அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நியூவாக பண்ணி தரோம்.
ம்.
ப்ரொவைடட் மினிமம் காஸ்ட் சார்ஜ் பண்ணுவோம். இல்லையா எங்ககிட்ட 2500 மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஓல்ட் ஷூ கொண்டு வந்தீங்கன்னா we can make it into new. அந்த ப்ராடக்ட்
அது வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கினதுன்னு இல்லை, வேற எந்த ஷூல இருந்தாலும்.
வேற எதாவது வந்தால் we will charge it.
Okay.
இல்லைன்னா எங்ககிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி 2500 rupees shoes இல்லைன்னா வேல்யூ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம்.
Okay, okay, super.
சில பேர் வந்து அந்த ஷூஸ் பாலிஷ் பண்ணாலும் வந்து அந்த நியூ லுக் வராது.
ம்.
We have certain chemicals, அது யூஸ் பண்ணீங்கன்னா that fresh look வந்துடும்.
ஓகே.
பட் லெதர் நல்லா இருக்கணும் மேம்.
ஆ.
லெதர் வந்து டோன் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. லெதர் குட் கண்டிஷன்ஸ் இருக்கு, we can do it.
இங்க நிறைய இருக்கு சார், இதுல எது எதுன்னு எனக்கு தெரியாது.
ஓகே,
ஸோ மிடில் கிளாஸ்ல இருந்து போகலாம். இது வந்து எது சார் இருக்கிறதுல இங்க ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருக்கிற ஒரு ஷூ எடுங்க.
நீங்க என்ன கேக்குறீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கேக்குறீங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கேட்குறேன்.
ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நம்ம லெதர் ப்ராடக்ட் தான் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இது ப்ராடக்ட் பாருங்க, it is genuine leather. பாருங்க product, it is pointed. Starting 600 சொன்ன இல்லையா உங்களுக்கு, இதுதான் வந்து ஸ்டார்டிங் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி.
ஆமா.
இதுவும் பியூர் லெதர் தான் with rubber sole. So anti ஸ்கிட்லாம் ஆகாது. லைஃப் அண்ட் டியூரபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் 1 இயர் லைஃப் வரும். இப்போ 100% லெதர். ஸோ 600க்கு லெதர் தராங்கன்னா நீங்க வந்து ஏமாறாதீங்க. 100% இது 100% லெதர் தான்.
ஓ, இது வந்து ஆஃபீஸ்க்கு போட்டு போகலாம்.
இது வந்து yes pure formal shoes. So ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
okay.
அப்புறம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் தான் மோஸ்ட்லி ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, super. இது வந்து 600 சொன்னீங்க.
ஸ்டார்டிங் 600லேருந்து லெதர் ப்ராடக்ட் கொடுத்துட்டுருக்கோம்.
சூப்பர். இது நல்லா இருக்கு, பார்க்கும்போதே தெரியுது நல்ல ஒரு திக்கா இருக்கு. அண்ட் அதே மாதிரி இது லைஃபும் வரும்னு நினைக்கிறேன்.
மெயினாக ஷூஸ் வந்து கம்ஃபர்ட் இருக்கணும் மேம். போட்ட உடனே கஸ்டமர்ஸ் வந்து கம்ஃபர்ட் பார்க்குறாங்க. கம்ஃபர்ட் பார்த்தாலே your 50% of sales is done. அதை நான் சேல்ஸ் பண்ணுங்க சொல்லுவேன்.
ம் ம்
முதல்ல comfort is very important. So இந்த ஷூஸ் எங்கள் ஷூஸ் வாக்ஸ் நீங்கள் போட்ட உடனே அந்த கம்ஃபர்ட் வந்துடும். ஸோ நீங்கள் more or less 11 hours, 8 hours, 10 hours போட்டுட்டு இருக்கணும்.
ம்
So if you feel something cringy in ஃபுட்வேர்னா நீங்கள் போக மாட்டீங்க.
okay
அதை வந்து நம்ம வெரி பர்டிகுலராக பார்த்துட்டு செலக்ட் பண்ணி கொண்டு வருவோம். ஸோ கம்ஃபர்ட்லாம் வந்து வேற லெவலில் இருக்கும் நம்ம ஷூஸ் எல்லாம்.
ஓகே.
Not even 600, even நீங்கள் மோர் மோர் போட்டாலும் அதே கம்ஃபர்ட் தான் வரும் உங்களுக்கு.
ஸோ எங்க இருக்கிறவங்கலாம் நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம், தேடவே வேண்டாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Super sir, super. இதெல்லாம் என்ன மாதிரி சார் இது?
நீங்க இது வந்து உங்களுக்கு 2000 வரும்.
ஓகே.
இது வந்து பென்னி லோஃபர்ஸ்னு சொல்லுவாங்க. இது போத் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து கட் ஷூ, ரப்பர் சோல் தான். இங்க பாருங்க, டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்க, ரொம்ப கேட்சியா இருக்கும் நல்லா.
ம்
Because நீங்க பிளேசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா இது வந்து ரொம்ப கிளாஸா இருக்கும். பியூர் ஜென்யூன் லெதர். இது ஸ்டார்டிங் 2000 ருபீஸ்.
எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே இதான் பெரிய சைஸா சார்?
பெரிய சைஸ் ஒண்ணுமே இல்லை மேம், ஜஸ்ட் சைஸ் இது பார்த்தீங்கன்னா 10 தான். நம்மகிட்ட 16 வரைக்கும் இருக்கு.
ஓகே. ஓ,
All jumbo size Vox available இருக்கு.
ஜம்போ சைஸ் கூட இங்க இருக்குங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க.
11, 12, 13, 14, 15, your ஃபுட்ல என்ன சைஸ் இருந்தாலும் don't worry, Vox has the solution for all the footwears.
Super sir, super sir. அப்போ எங்கேயுமே நம்ம இந்த வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு இங்க வாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் என்ன வெரைட்டி சார் இது?
இது வந்து derby model lace. This is made up of goat leather சொல்லுவாங்க, ஆட்டுத்தோல் இல்லையா, அதுல பண்ணது.
ஓகே. ம்
இது வந்து 2000 ரேட்டு. இது வந்து லைட் வெயிட் கேட்பாங்க சில பேர். ஷூஸ் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கு சார் சொல்லுவாங்க.
ம்
லைட் வெயிட்காக நாங்கள் பியூ போட்டிருக்கோம். பியூ சோல் சொல்லுவாங்க. பியூ சொல்றது இந்த Material of சோலு.
பியூ சோல். okay. ம் ம்
இது வந்து உங்களுக்கு ஸ்கிட் ஆகாது. இது நல்ல டியூரபிள், 2 இயர்ஸ் லைஃப் வரும். இது வந்து 2599 MRP, discount by 2000 வரும். சீ ஷேப் டிசைன்லாம் பாருங்க. அதான் நம்ம செட் பண்ணி செட் பண்ணி கொண்டு வருவோம். அப்படி நானும் காட்டுறேன் பாருங்க.
ஆ
சில பேர் வந்து ஹை ஹீல்ல கேட்பாங்க.
ம் ம்
இது வந்து கியூபன் ஹீல்னு சொல்லுவாங்க. கியூபன் ஹீல் சொல்றது ஹை ஹீல்ஸ் சில பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
அதுக்காக இதுவும் சேம் கோட் லெதர் தான். இதுவும் 2 இயர்ஸ் 2000 ஆகும்.
ஓகே.
இதுவும் டர்பி மாடல் தான்.
இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் பிரைஸ் இப்போ மிடில் கிளாஸ் வந்து பார்த்தாச்சு. இருக்கிறதுலே இப்போ ஹையஸ்ட் பிரைஸ்னா அது எது சார்?
ஹையஸ்ட் பிரைஸ் நீங்க பாத்தீங்கன்னாமே நம்ம கிட்ட இருக்கு மேம். 2500ல இருக்கு.
ஓகே.
அந்த ப்ராடக்ட் எடுத்து காட்ட பாருங்க.
ம்
இந்த சொன்ன இல்லையா, நானு ஏர்லியர் சொன்ன கோட் லெதர், கோட் லெதர்லாம் ஹையஸ்ட் பிரைஸ் தான்.
ஆமா.
இதெல்லாம் வந்து 2500 because of designs and leather plus sole.
ஓகே. ம்
நீங்க எவ்வளோ காஸ்டிங் நீங்க வந்து மெட்டீரியல் போறீங்களோ அவ்வளோ காஸ்ட்டும் ஷூ ஏறும் இல்லையா?
ம் ஆமா.
நேச்சுரல். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
மெயின் கம்ஃபர்ட் இருக்கும், டியூரபிலிட்டி இருக்கும்.
ஓகே
பியூரா வந்து கோட் லெதர்ல பண்ணது. இந்த பிராண்ட் வந்து பாரிவேர் சொல்லிட்டு இது வந்து நீங்க சொல்ற மாதிரி both formal and casual use பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்க்கு போன மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஜீன் போட்டாலும் நீங்க யூஸ் பண்ணி, because of colour, tan colour சொல்லுவாங்க.
okay okay
நம்ம வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு மேம். இன்னைக்கு காட்டணும்னா இன்னும் 2-3 டேஸ் பத்தாது. அந்த மாதிரி தௌசண்ட்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு.
okay
just tip of iceberg மாதிரி நான் சர்டன் ஷூஸ் காட்டுறேன், நீங்க பாத்துக்கலாம்.
okay okay. கண்டிப்பா. இது வாட்டர் ப்ரூஃபா சார் இதெல்லாம்?
Water proof ma'am. Mostly leathers பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க இது இருக்கிறது வாட்டர் ப்ரூஃப் வந்துருச்சு.
ம் ம்
ஆனா வந்து ஃபுல்லா டிப் ஆயிடுச்சு ஷூ சொல்லிட்டா one day don't use it. என்னோட ரெக்கமெண்டேஷன், நல்லா ட்ரை பண்ணுங்க, அடுத்த நாள் யூஸ் பண்ணாதீங்க.
ம் ம்.
Because வாட்டர்ல நீங்க இப்போ லெதர் யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப் கம்மியாயிடும்.
ஆமா
ஸோ மழை நேச்சுரலாக வரும் தான், நினையும் தான் கண்டிப்பா, அதுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ஆமா, ஏன்னா இப்போ மழை தான் போயிட்டு இருக்கு. ஓகே.
என்னன்னா ப்ரொவைடட் that next day நீங்க யூஸ் பண்ணலனா, நெக்ஸ்ட் டே ஃபேன் காத்துல அப்படி வச்சிட்டீங்கன்னா அது ஃபுல் ட்ரை ஆயிடுச்சுன்னா you have a long durability.
ம்.
அதான் சொல்வேன்.
ஓகே.
லெதர் பொறுத்த வரைக்கும் you should not use with wet condition use பண்ணா லைஃப் கம்மியாயிடும்.
Okay. ம் ம்
பட் இப்போ இருக்க இது வந்து all shoes are coming with water proof only.
ம் ம் ம்.
அதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு, கம்ப்ளீட்டா வாட்டர் ப்ரூஃபும் இருக்கு, பாத்துக்கோங்க சார்.
கண்டிப்பா.
இது பாருங்க, இது வந்து ப்ராட் டைப். சில பேருக்கு வந்து ஃப்ரண்ட்ல ப்ராடா இருக்கும் ஃபுட்வேர், அது இது போட்டீங்கன்னா சாம கம்ஃபர்ட் இருக்கும்.
ம் ம் ம்.
Because ஃப்ரண்ட்ல ப்ராட் டைப் இருக்கு இல்லையா?
ஓகே. ஆமா
சில பேருக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து ப்ராட் டைப்ல வந்து பாயிண்டா போட்டா அவங்களுக்கு வந்து ஃபீல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது.
ஆமா ஆமா. ம் ம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராட் டைப்பை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது அப்படியே நீங்க கேமரா பார்க்கலாம், என்னென்ன ஷூஸ் பாருங்க, ப்ராட் டைப்பே பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே. இந்த ஷைனி மாடல் ஏதோ ஒன்று சொன்னீங்க சார், நல்ல shiny.
Shiny is use for mostly party wears ma'am.
Okay.
ஃபங்க்ஷனுக்கு இல்லை வந்து பார்ட்டிஸ் போறீங்க, ஷைனிங்ல நம்ம லெதரையும் வச்சிருக்கோம், சிந்தட்டிக்கும் வச்சிருக்கோம், நான் லெதர் வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அதை ஃபர்தர் நம்ம பார்க்கலாம்.
ஓ
இதெல்லாம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் தான் எல்லாமே.
ஓகே.
வந்து டர்பி மாடல் இருக்கு பாருங்க, இந்த டர்பி மாடலு இது சேம் கோட் அதில் பண்ணது, Same pure soul.
ம் ம். ஓகே. Okay.
இப்போ பிளாக் கலர்ஸ்ல வந்து பேசிக்கலி உங்களுக்கு 4 to 5 colours வந்துடும் லெதர்ல. Like black, tan, brown, maroon, அந்த மாதிரி கலர்ஸ் லெதர்லேயே வரும்.
okay. ம் ம்.
நாங்கள் லெதர்லேயே கிடை தரோம்.
ஓகே. ஓகே.
அது இல்லாம சர்டன் இது வந்து நாங்கள் சர்வீஸ் கூட பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஷூ ஃபேட் ஆயிடுச்சு, 2 இயர்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க, you want to bring that shoe into new கண்டிஷன்னா நீங்க கொண்டு வாங்க, நாங்க வந்து அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நியூவாக பண்ணி தரோம்.
ம்.
ப்ரொவைடட் மினிமம் காஸ்ட் சார்ஜ் பண்ணுவோம். இல்லையா எங்ககிட்ட 2500 மேலே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, நீங்க ஓல்ட் ஷூ கொண்டு வந்தீங்கன்னா we can make it into new. அந்த ப்ராடக்ட்
அது வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கினதுன்னு இல்லை, வேற எந்த ஷூல இருந்தாலும்.
வேற எதாவது வந்தா we will charge it.
Okay.
இல்லைன்னா எங்ககிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி 2500 rupees shoes இல்லைன்னா வேல்யூ பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அது நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி தருவோம்.
ஓகே. சூப்பர்.
சில பேர் வந்து அந்த ஷூஸ் பாலிஷ் பண்ணாலும் வந்து அந்த நியூ லுக் வராது.
ம்.
We have certain chemicals, அது யூஸ் பண்ணீங்கன்னா that fresh look வந்துடும்.
ஓகே.
பட் லெதர் நல்லா இருக்கணும் மேம். லெதர் வந்து டோன் ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. லெதர் குட் கண்டிஷன்ஸ் இருக்கு, we can do it.
வந்து காட்டின பென்னி லோஃபர்ஸ் தான் வந்து இதை லைக் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அண்ட் கலர்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எஸ், இது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன்.
Functions and marriages.
So அங்கே வந்து காட்டின பென்னி லோஃபர்ஸ் தான் வந்து இதை லைக் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அண்ட் கலர்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. எஸ், இது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வெரி இம்பார்ட்டன்ட் செக்ஷன் போயிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் ஷூஸ். பெரிமேட் ஃபேமஸ் ஆனதே இதுக்காக தாங்க. இது எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் சொல்லுவாங்க. Worth of 20,000 to 25,000 shoes வந்து ஜஸ்ட் ஃபார் 2500க்கு கிடைக்கும். இது மாதிரி எல்லாமே international brands. I cannot tell the brand name, I am not suppose to tell the brand name. But வந்து எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் ஃபார் 2500 கிடைக்கும். That is very famous in Vox shoes. நான் ஒரு டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்க. அந்த ஷூஸ் நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
But it's very famous brand. We give it for 2500. It's export surplus, pure derby tan color with leather sole. See the look. Very catchy இருக்கும்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்.
எல்லாமே இன்டர்நேஷனல் பிராண்ட் தான் மேம். இது பாருங்க, இதெல்லாம் இன்டர்நேஷனல் பிராண்டு ப்ரோக்ஸ்ல. இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 இருக்கும் ஷோரூம்ல. நாங்கள் இங்கே வந்து 2800 கொடுக்குறோம். This is famous for Vox actually. இதெல்லாம் பிராண்ட், நிறைய பெரிய பெரிய பிராண்ட் வந்து உங்களுக்கு ரீச் நாமினல் ரேட்லேயே கிடைச்சிரும்.
சார், இது வந்து ஹோல்ஸா இல்லை என்னது இது?
இது பேர் வந்து ப்ரோக்ஸ் மேம், ப்ரோக்ஸ்னு சொல்லுவாங்க. It's formal shoes தான்.
ஆ.
இந்த டிசைன் வருது இல்லையா ஃப்ரண்ட்ல, it's call brogues.
ம். Okay.
Brogues சொல்றது because இது வந்து போத் நீங்க ஃபார்மல் கேஷுவல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைனே அந்த மாதிரி தான்.
ம் ம்.
ஷூ டிசைனே வந்து ப்ரோக் ஷூஸ்.
ஓ, Okay okay okay.
இது பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ் பாருங்க.
ம்.
இது வந்து கிராக்கடைல் பிரிண்ட் வாங்க இல்லையா, அந்த டிசைன் ஷூஸ். இது ஹோல் கட்டட்னு சொல்லுவாங்க. சிங்கிள் லெதர்ல பண்ணிருப்பாங்க. சிங்கிள் வேம்ப் ஷூஸ்னு சொல்லுவாங்க இது. சரிங்களா? இது பாருங்க, இது பிரவுன் கலர்லயும் இருக்கு, பிளாக் கலர்லயும் இருக்கு. லெதர் பாருங்க, சோல் லெதர், லெதர் சோல் இருக்கு. இது ரேட்டு 2800 தான். இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா மோர் தென் 25,000 இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் பாருங்க, ப்ளூ கலர்ல பாத்திருக்கீங்களா? லெதர் ஷூஸ் வாக்ஸ் அவைலபிள் இருக்கு. See the blue colour. இந்த ப்ளூ கலர் ரொம்ப ரேருங்க. நீங்க வாக்ஸ்ல என்ன கலர் இருந்தாலும் வாங்க, நம்ம பண்ணி தருவோம்.
இது இங்க புகாட்டி சம்திங் இங்க.
நேம் கட் பண்ணிடுங்க.
Okay okay
இது பாருங்க, ப்ளூ. இது எடிட் பண்ணுங்க, நேம் சொல்லக்கூடாது, சரிங்களா?
ஓகே.
இது எடிட் பண்ணுங்க. இது பாருங்க, ஷூஸ் பாருங்க. இந்த பிராண்ட் வந்து இது இன்டர்நேஷனல் பிராண்ட் தான். இது வந்து ஜஸ்ட் ஃபார் 2000 கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம ஷாப்ல. மற்ற ஷாப்ல 25,000 கொடுப்பாங்க, ஜஸ்ட் 2000 கொடுக்குறோம். கேட்டீங்களே ஷைனிங்லேயே லெதர் இருக்கான்னு சொல்லிட்டு, நம்ம கிட்ட இருக்கு அவைலபிள் வாக் ஷூஸ்ல பாருங்க.
ஆமா ஆமா.
இது வந்து பியூர் ஐசிஜி லெதர்.
ஆ.
ஷைனிங் சொல்றது வந்து நீங்க கேட்கும் போது ஷைனிங் லெதர், ஷைனிங் ஷூ கொடுக்கும் கேட்கக்கூடாது. லெதர்ல ஐசிஜி லெதர்னு கேளுங்க. அப்பதான் வந்து பையருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், என்னடா இது சொல்லிட்டு. Because நீங்க ஷைனிங் ஷூ கேட்டீங்கன்னா நீங்க எடுத்துட்டு சிந்தட்டிக் எடுத்துட்டு இதே லெதர் சொல்லிட்டு கொடுத்துருவாங்க, ஏமாத்திருவாங்க. அந்த வேலையை நம்ம பண்ணவே மாட்டோம். ஐசிஜி லெதர் கேட்டு கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டா ஐசிஜி லெதர், லெதர் ஷூஸே காட்டுவாங்க பாருங்க.
சூப்பரா இருக்கு.
This pure leather, this cost just 2200 only in Vox shoes. நல்லா டியூரபிலிட்டி இருக்கும். சோலோ வந்து லெதர் சோல் தான்.
ரொம்ப அழகா இருக்கு சார். இதுவும் இன்டர்நேஷனல் பிராண்ட் அது?
இதுவும் இன்டர்நேஷனல் பிராண்ட் தான்.
ஓகே
இது பார்ட்டி வேர்ஸ்க்குலாம் நல்லா யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
பிளேசர்ஸ், டெக்ஸ்டோக்கெல்லாம் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இதுக்கு பாலிஷ் எதனா இருக்குங்களா?
இது பாலிஷே தேவைப்படும், ஆல்ரெடி ஷைனிங் தான் இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஷைனர் யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான்.
ஓகே. இல்ல எதனா அழுக்கு பட்டுருச்சுன்னா?
அதே போல் தொடச்சாலே போயிடும் மேம். இதெல்லாம் வந்து மெட்டாலிக் ஷைனிங் இருக்கு இல்லையா, ஸோ சிம்பிள் கிளாத் பண்ணி தொடச்சாலே நீங்க போயிடும்.
ஆமா. ஓகே.
நீங்க யூஸ் ஷைனர் யூஸ் பண்ணாலே போதும்.
ம் ம்.
இது பாருங்க, இது லெதர்ல மல்டி கலர் பாருங்க. இதெல்லாம் ஒன்லி அவைலபிள் இன் வாக்ஸுங்க.
ஓகே.
சாரி, இந்த பாருங்க, மல்டி கலர் லெதர்லயே வந்து 3 கலர்ஸ் போட்டிருக்கோம் வித் ப்ரோக்ஸ், பஞ்ச் ப்ரோக்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓ.
இது சோல் பாருங்க, ஆல் இதுலயே வந்து ப்ளூ கலரும் இருக்கு.
இல்ல, இந்த ஷூ ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இதுல வந்து நீங்க லெதர்லயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. மூணு கலர்ஸ் நீங்க சொன்னீங்கல்ல.
கண்டிப்பா இது மாதிரி நிறைய வந்து மல்டி கலர்ஸ் எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் செலிபிரிட்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, ஓகே.
லாட்ஸ் அண்ட் இப்போ வந்து சீசன் 9 வந்துருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து we have given shoes and all.
ம் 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 ம். இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். ஒன்னொண்ணுமே ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸா இருக்கு இங்க.
We put lot of efforts in selection of ஷூஸுங்க.
Okay.
அதுக்காக தான் சொன்னேன் ஆல்ரெடி, மந்த்ரா ஆஃப் சக்சஸ் இதுதான்.
ஓகே.
ஒன்று ஒன்று வந்து பீஸை பார்த்து பார்த்து கஸ்டமருக்கு என்ன பிடிக்குமா அதுதான் கொண்டு வருவோம். Because customers is king of the business இல்லையா? So we have to satisfy them.
ம்.
அதுக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இது பாருங்க, இது வந்து pink colour with black combination Brogues. இது வந்து பார்ட்டி வேர் யூஸ் பண்ணலாம். அட்டகாசமா இருக்கும் போட்டிங்கன்னா.
ரொம்ப அழகா இருக்கு எனக்கு. இதுக்கு வந்து கேர்ள்ஸ்க்கு இருக்கா, லேடிஸ்க்கு இருக்கா இந்த மாதிரி?
கேர்ள்ஸ் இருக்கு, டெவலப் பண்ணிட்டு இருக்கோம் மேம். ஃபியூச்சர்ல we will come with ladies also.
Okay.
நிறைய பேர் லேடிஸ் கேட்கறாங்க, ஏன் சார் ஜென்ஸ் தான் ப்ரிஃபர் கொடுக்குறீங்க, லேடிஸ் பண்றது இல்லைன்னு சொல்லிட்டு.
Ah ah.
So we are into development ladies leather shoes also. Very ஃபியூச்சர்ல கொண்டு வந்துரும் லேடிஸ் ஷூஸும்.
Please, thank you.
இதுல சொல்லேன் இல்லையா, க்ராக்கடைல் பிரிண்ட் சொல்லிட்டு, இது க்ராக்கடைல்லே வந்து ஸ்மால் சைஸ் இது லெதர் சோல்.
Okay. Okay, இது பூட்ஸ் அது?
பூட்ஸ் இருக்கு மேம். நிறைய வந்து இன்டர்நேஷனல் பிராண்ட்லேயே நீங்க பூட்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஸோ நாலு பூட்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் famous brands, high ankle with rubber sole, anti skid.
ம் ம்.
சில பேர் வந்து இந்த ட்ரிப்புக்கெல்லாம் போவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து பூட்ஸ் ரொம்ப because skid ஆகக்கூடாது, because ஸ்லிப்பரியில போவாங்க, ஐஸ்ல போவாங்க.
ஆமா. ம் ம். ஆமா. ஓகே.
அதுக்கெல்லாம் பூட்ஸ் இங்கே போட்டிங்கன்னா நல்லா ஸ்டிஃபா இருக்கும்.
ஆமா.
சில மைனஸ் டிகிரில இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் we have lots of boots collection.
ஆமா.
சில கேட்டு போவாங்க, ட்ரிப்புக்கு போகணும், டூருக்கு போகணும், ஹில் ஸ்டேஷன் போகணும்னு சொல்றதுக்கு.
ஓகே. ம் ம் ம்.
ஸோ அதுக்காக நம்ம வந்து we have boots. இந்த மாதிரி இது பூட்.
இது எவ்வளோ சார் இது?
இது ஜஸ்ட் 2500 தான் மேம்.
ஓகே.
இது ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் 50,000 இருக்கும்.
ம் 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 ம்.
பட் வாக்ஸ் 2500 வாங்கிக்கலாம்.
நல்லா.
அதான் சொன்னேன் rate, because we direct all factories ma'am.
ம்
Factories எல்லாம் வாங்குறதால அந்த பெனிஃபிட் வந்து கஸ்டமரே கொடுத்துருவோம்.
ம்.
We don't have huge profit margin. In spite we give that profit to the customer itself.
Super.
So பூட்ல வந்து இப்போ ரீசெண்டாக டிமாண்டா வந்து ட்ரெண்டிங்காக செல்சி பூட் போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ வாக்ஸை வந்து வெரைட்டிஸ் ஆஃப் செல்சி பூட் இருக்கு. ஸ்டார்டிங் 1500 ஒன்லி லெதர்லியே.
Okay.
So ஆமா, செல்சி பூட் பாருங்க. செல்சி பூட் சொல்லி எலாஸ்டிக் வரும், easy to wear, easy to wear.
Okay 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 okay.
இதுல வந்து you have brown, tan, black மூணுமே வந்து இருக்கு.
Okay.
Chelsea பூட்டு இது இன்டர்நேஷனல் பிராண்ட் தான்.
Okay.
இது ஸ்டார்டிங் 1500ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு ஸ்டார்டிங்.
Okay.
இந்த ஷூ எடுத்தீங்கன்னா you get 2000 rupees.
இது வந்து இப்போ வந்துட்டு new model,
New model Chelsea, latest ட்ரெண்டிங்கா Chelsea நிறைய பேர் டிமாண்ட் இருக்கு.
latest trending.
So we have 4-5 collections in Chelsea boots.
சரி, ஓகே சார். இந்த பூட்ஸ்லயாவது லேடிஸ்க்கு இருக்கா இல்லையா?
இருக்கு மேம், நல்லா கரெக்டாக கொடுத்தீங்க. பூட்ஸ்ல வந்து we have ladies collections. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் பியூர் லேடிஸ் கலெக்ஷன்ஸ்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா போத் லேஸும் சைடில் ஜிப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒன்லி ஜிப் மாடலு. ஸோ இதில் வந்து 4 to 5 colours கிடைச்சிரும் உங்களுக்கு. ஆல் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸே கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 1800லேயே கிடைக்கும்.
Oh, super super.
Pure genuine leather.
Okay, இது இந்த மாடல் கேர்ள்ஸ்க்கு வராதா? இது
இதுவும் இருக்கு மேம். செல்சி பூட்லேயும் லேடிஸ் இருக்கு, வந்திருக்கு.
ஆ
இப்போ இதுக்கு கரண்ட் அவைலபிள் வந்து ஜிப் மாடல் இருக்கு.
ஜிப். ஓ
அதுல வந்து அந்த மூணு கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ஓ, நானே வாங்கிப்பேன் போல, நல்லா இருக்கு. ஸோ ஆமா சார், இப்போ நான் கேட்ட மாதிரியே நீங்க பேக்ஸ் அழகா எடுத்து கொடுத்தீங்க. ஆனா இது என்னன்னு எனக்கு தெரியல, இது அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து ஸ்லிங் பேக்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. நமக்கு ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்காக குடோன்ல வச்சிருக்கோம்.
ஓகே.
சும்மா ஜஸ்ட் ஒரு 5 பீஸ் காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஸ்லிங் பேக்.
இது என்ன இது? இப்போ டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இப்போ தீபாவளி போயிட்டு இருக்கு. மீன் தீபாவளி முடிஞ்சிச்சு, இருந்தாலும் <laughs> இருக்குதான். நீங்க டிஸ்கவுண்ட்ஸ் எதனா இருந்தா சொல்லுங்க.
ஆமா, டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குங்க. தீபாவளி முடிஞ்சிருந்தாலும் நம்ம தீபாவளி போட்ட டிஸ்கவுண்ட்டை ஜஸ்ட் இன்னொரு 2 வீக்ஸ் போடுறோம்.
ஓகே.
அதாவது என்னன்னா 1300 வித் ஷூவை வந்து ஜஸ்ட் 500 தரும். ஏன்னா நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து always they come with love, எங்களுக்கு டிஸ்கவுண்ட் வேணும் டிஸ்கவுண்ட் வேணும்னு சொல்லிட்டு அது நம்ம வந்து டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் அனுப்ப மாட்டோம்.
ஆ
ஸோ உங்களுக்கு ஆஃபர் வேணுமா நாங்கள் எடுத்துக்கன்னு சொல்லிட்டு இதில் பிக் பண்ணா உங்களுக்கு ஜஸ்ட் 500. ஆனால் ஆக்சுவல் ரேட்டு 1300 வித்தது.
Okay.
Because of the கஸ்டமர்ஸோட அஃபெக்ஷனுக்காக we give it for 500 only.
ம்.
Deepavali போட்டிருந்தோம். உங்க சேனலுக்காக அனதர் 10 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்றோம். இதை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
Oh super sir, thank you sir, thank you.
Welcome, welcome ma'am.
So நீங்க ஷூஸோட மொத்த சாம்ராஜ்யமே இங்கே தான் சார் இருக்கு. ஸோ பார்த்த வரைக்குமே வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம அது கலெக்ஷன்ஸ் இல்லாம யூனிக்கான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ லெதர்லேயே வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. So thank you so much sir. நீங்க ஒன்று ஒன்றும் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Welcome ma'am, welcome ma'am.
எது இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
Thank you ma'am,
அண்ட் மெயினா ஒயிட் கலருக்கு இங்க பஞ்சமே இல்லை. நிறைய பேர் வந்து ஒயிட் எல்லாம் தேடுவாங்க, ஒயிட் கிடைக்காதா கிடைக்காதா. நானே தேடி இருக்கேன் ஒயிட் கிடைக்காதா. ஆனா இங்க வந்து ஒயிட் வந்து அப்படியே குமிஞ்சு வச்சிருக்காங்க ஒரு ஒரு சைஸான ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லயும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
thank you.
நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதாங்க வாக்ஸ் பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். வாங்க, கஸ்டமர்ஸ் கண்டிப்பா பெனிஃபிட் இருக்கும் வாக்ஸ்ல இருந்து. Thank you.
உங்களோட இன்ஸ்டா ஐடியும் நீங்க மீன்ஸ் லைக்
ஆமாங்க, ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணாலும் we have Insta ID. அது நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இன்ஸ்டா ஐடியில நீங்க ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ இல்ல ஆன்லைன் ஆர்டர் பண்ணா நம்பர் ஏதாவது அது நம்பர்லையா இல்ல?
இது நம்பர்ஸ் நான் தரேன் உங்களுக்கு. எங்க விசிட்டிங் கார்டு நீங்க தரேன். அதுலேயே நம்பர்ஸ் இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு, அதுலேயே வாட்ஸ்அப் இருக்கு. ஸோ ஆன்லைன்ல நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்றோம்.
ஸோ எஸ் மக்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
வெங்கட் வெங்கட்
வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரொம்ப அழகான யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லேருந்து அண்ட் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஷூஸ் எல்லாம் பார்த்தோம்.
வெங்கட் வெங்கட்.
அண்ட் நிறைய பேர் வந்து ஷூஸ் எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. நிறைய பேர் ஆன்லைனில் வந்து தேடிட்டு இருப்பீங்க, எனக்கு இந்த பிராண்டு கிடைக்கல, இந்த சைஸு கிடைக்கல, நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன் வந்து வாக்ஸ் ஷூஸ் தான். ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிமேட்ல வந்து ஸ்டேட் பேங்க் நெக்ஸ்ட் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஷாப் விசிட் வாங்க. வந்து நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா இங்க ஏதாவது ஒரு ஷூ நம்ம வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நாங்க நம்புறோம். Kannadi Parunga சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து வேணும்னா கமெண்ட்ஸ்லயும் மறக்காம போடுங்க. So until then, see you, bye.